ஜல்லிக்கட்டை தடை பண்ண சொன்ன மதிப்பிற்குரிய ஜட்ஜையா அவர்களுக்கு வணக்கம். சரியா சொன்னீங்க. காட்டு பசங்க சார் இவனுங்க. பாவம், அந்த காளையை ஓட விட்டு அதுக்கு மேல நாலஞ்சு பேர் ஏறி குதிப்பாங்களாம். கேட்டா அதுக்கு பேரு வீரமா. லூசு பசங்க பாவம். அந்த மாடு எவ்வளவு ஃபீல் பண்ணிருந்தா ஸ்ட்ரைட்டா பீட்டக்காரங்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். காளைய புள்ள மாதிரி வளர்க்குறாங்களாம். யாராச்சும் காளைய போய் புள்ள மாதிரி வளர்க்கலாமா? காளைய எதுக்கு வளர்க்கணும்? கசாப்பு கடைக்கு அனுப்பிச்சு பீஃப் பிரியாணி போட தான் வளர்க்கணும். லூசு பசங்க, பிடிச்சி ஜெயில போடுங்க ஜட்ஜையா அவனுங்கள. ஆனா ஜட்ஜையா, எனக்கு ஒரு டவுட். ஒரு இனத்தோட மொழியையும் கலாச்சாரத்தையும் அழிச்சிட்டா அந்த இனத்தோட அடையாளமே அழிஞ்சிரும்ல? ஏன் அந்த இனமே கூட அழிஞ்சிரும்ல? இது தப்பு இல்லையா? அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதான் வெள்ளைக்காரன் சொல்லிட்டான்ல. வெள்ளைக்காரன் போய் சொல்ல மாட்டான் ஜட்ஜையா. சரியா சொன்னீங்க ஜட்ஜையா. காளைக்கு பதிலா சிங்கத்தை தந்தா அடக்குவீங்களான்னு. அதை கேட்ட உடனே அப்படியே புல்லரிச்சு போச்சு. இன்னொரு ஜட்ஜையா சொன்னாரு, நீங்கெல்லாம் பேசாம வீடியோ கேம்ல ஜல்லிக்கட்டு விளையாட வேண்டியதானேன்னு. பா ஆசம், அருமையா சொன்னாரு, சான்ஸே இல்ல. ஆனா எனக்கு ஒரு டவுட், அவங்க எல்லாம் வீடியோ கேம் விளையாட போயிட்டா நாமெல்லாம் சோத்துக்கு பதிலா வேற என்ன திங்கிறது? அவன் பட்னியா சாப்பிடாம இருந்தாலும் அவன் வளர்க்குற மாட்டுக்கு அவன் சோறு போட்டான்ல, இது எவ்வளவு பெரிய தப்பு. காட்டுல இருக்க மிருகத்தெல்லாம் புடிச்சிட்டு வந்து இங்க கூண்டுல போட்டு அதை வேடிக்கை பார்க்க நம்ம காசு கொடுத்து போறோம்ல, தப்பாதான் தெரியும். நமக்கெல்லாம் அவன் பண்றது தப்பாதான் தெரியும். வெறும் தோலுக்காகவும் சாப்பிடுறதுக்காகவும் உயிர்களை வளர்க்குற நம்மளோட லூசுத்தனத்துக்கு முன்னாடி அவனோட வீரமும் பாசமும் நமக்கு தப்பாதான் தெரியும். இந்த கோழியும் ஆடும் நம்ம கிட்ட வந்து ஐயா ஐயா என்ன கருணை கொலை பண்ணுங்க, என்ன கருணை கொலை பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம கிட்ட சொன்னனால தானே நம்ம சாப்பிடுறோம். இல்லைன்னா நம்ம ஏன் அதுங்களை சாப்பிட போறோம்? கரெக்டா சொன்னீங்க ஜட்ஜையா, கரெக்டா சொன்னீங்க. இந்த போலீஸ் மிலிட்ரி எல்லாம் நாய் குதிரைங்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறன்ற பேர்ல கொடுமை பண்றாங்களே, அதுக்கு பேர் என்னையா? இந்த அனிமல் பிளானட் டிஸ்கவரி சேனல்ல பாம்பு வயிற்றுக்குள் சென்று வந்த மனிதன், புலியை சுராண்டிய அசகாய சூரன் அப்படிலாம் சொல்றாங்களே, அதுக்கு பேர் என்னையா? இதே நீங்களும் அவங்களும் பண்ணா என்டர்டைன்மெண்ட், நாங்க பண்ணா தக்காளி சட்னி. தடை பண்றோயா? தயவு செஞ்சு இந்த ஏர்தழுவுதல், மாட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க, சரியா? இந்த மியூசியம்ல ஒரே எலும்புகளா அடுக்கி வச்சு இது பேர் தான் மமூத்தியான, இது பேர் தான் டைனோசர்னு இப்ப காமிக்கிறீங்களா, அது மாதிரி எங்க காலையும் கலாச்சாரத்தையும் வச்சிடாதீங்கய்யா. இந்த உலகத்துல உங்களுக்கு தெரியாத விஷயம் ஏதாச்சும் இருக்கா என்ன? நம்ம நாட்டுல தடை பண்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு ஜட்ஜையா. ஃபர்ஸ்ட் அதெல்லாம் போய் தடை பண்ணுங்க, அட்லீஸ்ட் நம்ம நாடாச்சும் முன்னேறும்.